சிற்றம்பலம். வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. நம்ம திருமுறையில பொருள் பார்த்துட்டு வரோம். தே முதலாம் திருமுறை திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளியது. திருசாயாக்காடுல நம்ம பாகம் இரண்டு ஏழுல பாகம் இரண்டு பார்க்க போறோம். திருச்சிற்றம்பலம். நித்தலுயம் நியமம் செய்து நீர்மலர் தூவி சித்தமொன்றுள் வல்லார்க்கருளும் சிவன் கோயில் மத்த யானையின் கோடும் வன் பீலியும் வாரி தத்து நீர் பொன்னி சாகரமேவு சாயா காடே. பொருள் பார்க்கலாம். தினமும் அனுஷ்டானத்தோடு சிவபூஜை செய்து மந்திரங்களை உச்சரித்து வழிபட்டு வருபவர்களுக்கு அருளும் சிவபெருமானுக்குரிய கோயில் யானை தந்தமும் மயிலின் இறகும் வாரித்தரும் காவேரி பாயும் சாயா காடே ஆகும்னு பொருள்படுது. பண்டலை கொண்டு பூதங்கள் பாட நின்றாடும் வெண்டலை கருங்காடுறை வேதியன் கோயில் கொண்டலை திகழ் பேரி முழங்க குலாவித் தண்டலை தடமா மயிலாடு சாயா காடே. பூதகணங்கள் இசை பாடல்களை பாட இடுகாட்டில் நடமிடும் வேத நாயகனாகிய பெருமாள் திருக்கோயிலில் மேகம் சூழ்ந்து விளங்கவும் பேரிகை முழங்குவதை இடி முழக்கம் என்றும் மயில்கள் தோகைகளை விரித்தாடும் சாயா காடே ஆகும். நாறு கூவில நாகில வெண்மதி யத்தோ தோடாறு சூடு மா மாமார்பர் பிரானுரை கோயில் ஊறு தேங்கனி மாங்கனி யோங்கிய சோலை தாறு தன் தளி தன்மேவு சாயா காடே. வில்வம் மூன்றாம் பிறை கங்கை போன்றவற்றை சூடியவன் தேவர்களின் தலைவனாக சிவபெருமான் விளங்கும் கோயில் சுவை மிகுந்த தென்னை புதர்களும் மிகுந்துள்ள சாயா காடாகும். வரங்கள் வன்புகழ் மன்னிய வேந்தை மறுவார் புறங்கள் மூன்றும் பொடிபட வெய்தவன் கோயில் இரங்கலோசையோ மீட்டிய சரக்கோடு மீண்டித் தரங்க நீள்கழி தன்கரை வைகு சாயா காடே. வரம் வழங்கும் வள்ளலான என் தந்தை சிவனார் அதன் தன்மை உணராத அரக்கர்களின் முப்புறத்தையும் அழித்து சாம்பலாக்கினார். அவர் கோயில் கொண்டு விளங்குவது மரக்கலங்களின் வழியாக பொருள்களை கடற்கரையில் இறக்கவும் ஏற்றவும் கூடிய உப்பங்கழிகளில் சூழ்ந்த சாயா காடாகும் என்பது பொருள்படுகிறது.
ஏழைமார் சடைதோறும் மீடு பலிக்கென்று கூழை வாளர வாட்டும் பிரானுறை கோயில் மாழையுன் கண் வளக்கை நுழற்சியார் வன் பூந்தாழை வெண்மடற் கொய்து கொண்டாடு சாயா காடே. தாருகா வனத்தில் இல்லங்களில் சென்று பிச்சை பெற்றவன் ஆடும் பாம்பினை ஆட்டும் பெருமான் அருளும் கோயிலானது மான் போன்ற கண்ணும் வளையல் அணிந்த கையுடைய பெண்கள் தாழை மலர்களை கொய்து மகிழும் சாயா காடே ஆகும். துங்க வானவர் சூழ்கடல் தாங்கடை போதின் அங்கோர் நிழலளித்த வெம் மானுறை கோயில் வங்கமங் கொளி பொழிய முத்து மணியும் சங்கும் வாரித் தடங்கலும் சாயா காடே. தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது வெளிப்பட்ட நஞ்சின் கொடுமையை உணர்ந்து அதனால் பிறருக்கு துன்பம் கூடாது என்று தானே உண்டு பிறரை காத்த ஈசன் இருக்கும் கோயில் வங்கக் கடலோரம் சிப்பியும் முத்தும் மணியும் சங்கும் வாரி தள்ளும் அலைகள் நடமிடும் சாயா காடாகும். வேத நாவினர் வெண்பளிங்கின் குழைக்காதர் ஓத நஞ்சணி கண்டருகத் துறை கோயில் மாதர் வண்டுதன் காதல் வண்டாடிய புன்னை தாது கண்டு பொழில்மறைந் தாடு சாயா காடே. சிவன் வேதத்தை அருளிய நாவினர் குழையை அணிந்த செவியர் விஷத்தை உண்டகண்டம் கொண்டவர். இவர் இருக்கும் கோயில் எதுவென்றால் ஆண் வண்டும் பெண் வண்டும் புன்னை மரத்தின் மகர தோது காணும் எழில் மிகுந்த சாயா காடு என்று பொருள்படுகிறது. இருக்கும் நீள்வரை பற்றி அடர்தன் றெடுத்த அரக்கன் ஆகும் நெறித்தருள் செய்தவன் கோயில் மருக்குலாவிய மல்லிகை சண்பகம் வன் பூந்தருக்கு வாளாவிய தன் பொழினொடு சாயா காடே. கைலை மயலை மலையை பெயர்த்தெடுக்க முயன்ற இராவணனின் உடல் நெரியும்படி செய்து பின்னர் அவன் மீது கருணை காட்டிய எம்பெருமான் அருளும் கோயில் எதுவென்றால் மல்லிகை செண்பகம் போன்ற பூக்கள் மலரும் மரங்கள் மிகுந்த சாயா காடாகும் என்பது பொருள்படுகிறது. மாலிடநோயன் காண்டற் கரியவர் வாய்ந்த வேலையார் விடமுண்டவர் மேவிய கோயில் சேலினேர் விழியார் மயிலால் செருந்தி காலை ஏகன கம்மலர் கின்ற சாயா காடே. திருமாலும் நான்முகனும் காண அரியவனாய் நஞ்சை உண்டு தேவர்களை காத்தவனாய் விளங்கும் எம்பெருமான் கோயில் கொண்ட இடம் எதுவென்றால் மயில் போன்ற சாயல் கொண்ட பெண்களும் தங்கம் போல மஞ்சள் நிற பூக்களும் பூத்து குலுங்கும் சாயா காடாகும்.
ஊத்தைவாய் சமன் கைகர் சாக்கியர்கள் கென்றும் ஆத்தமாக வரி வரி தாயவன் கோயில் வாய்த்த மாளிகை சூழ்தரு வன்புகர் மாடே பூத்த வாவிகள் சூழ்ந்த பொலிந்த சாயா காடே. ஊத்தவாய் சமணர்களும் பௌத்தர்களும் அறிய முடியாத எம்பெருமான் அருளும் திருக்கோயில் எதுவென்றால் மாட மாளிகை கொண்டதும் நீர்வளம் மிக்க குளங்கள் கொண்டதுமான சாயா காடே ஆகும். ஏனையோர் புகழ்ந்தேத்திய வெந்தை சாயா காட்டை ஞான சம்பந்தன் காழிய கோனவில் பத்தும் ஊனமின்றி உரை செய்ய வல்லார் தாம் போய் வான நாடினி தாழ்வரி மாநிலத்தாரே. உபமன்யு முனிவர், இயற்பகையார், ஆதிசேஷன் போன்றவர்களால் வணங்கப்பட்ட என் தந்தை சாயாக்காட்டு பெருமானை திருஞான சம்பந்தனாகிய நான் பாடிய இத்திருப்பதிகத்தை பாடுபவர்கள் குறையில்லாமல் மறுமையில் வானவர்கள் நாட்டில் விளங்குவார்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.